28/11/2025 இன்று பூண்டியைச் சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் திரு கருணாகரன் அவர்களின் அன்பு மனைவி சந்திரலேகா அக்கா அவர்களின் 44வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரி சந்திரலேகா மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரர் சந்திரசேகர் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களின் 44வது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நீடோடி பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் நமக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றம் அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் அறக்கட்டளை.
இன்று 44வது பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி சந்திரலேகா மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday, and the stars burn tonight. Happy birthday to you. Happy birthday.